வணக்கம் குழந்தைங்களா. கண்ணகி வந்து தன்னை அறிமுகம் செய்த பின்பு பாண்டிய மன்னர் என்ன சொல்கிறார், அதன் தொடர்ச்சி பார்க்கலாம் சொல்லியிருந்தேன். கண்ணகி சொல்கிறார், இழைப்பின் அருமை தெரியாத பாண்டிய மன்னனே, என் நிலை அறியாமல் இப்படி பேசுகிறார் என்று கூறி தன்னை அறிமுகம் செய்கிறாள். அடுத்து பாண்டிய மன்னர் என்ன சொல்கிறார்? ஓ, இப்போது புரிகிறது, அந்த கோவலனின் மனைவியா நீ என்று கேட்கிறார். அதாவது அவர் யாருன்னு தெரியாமல் அவர் திகைத்து நிற்கிறார். ஓ, இப்போதுதான் புரிகிறது, அந்த கோவலனின் மனைவியா நீ? கண்ணகி சொல்கிறார், போதும் மன்னா, என் கணவனை இகழ்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஊழ்வினை பயனால் உன் ஊருக்கு வந்து என் கால் சிலம்பை விற்க வந்த என் கணவனை அநியாயமாக கொன்றுவிட்டாயே, நீ செய்தது தகுமா? உடனே பாண்டிய மன்னர் சொல்கிறார், பெண்ணே, போதும் நிறுத்து. கள்வனை கொல்வது கொடுங்கோலன்று, அஃது ஏற்புடையதே, அஃது அறநெறியும் ஆகும். அதை இதை அனைவருமே அறிவார்களே, உனக்கு அது தெரியாதா என்ன என்று கேட்கிறார். உடனே கண்ணகி சொல்கிறார், அறநெறி தவறிய மன்னனே, தவறு இழைத்தவர்களை தண்டித்தல் தகுதியுடைய மன்னனுக்கு இது உரியது என்பதை நானும் அறிவேன். ஆனால் நீ கூறுவது போல என் கணவன் கள்வன் அல்ல. அவனிடம் இருந்த சிலம்பும் அரசிற்குரிய சிலம்பன்று. இதனை அதன் இணை சிலம்பை இதோ என்னிடம் உள்ளது. என் கால் சிலம்பின் பரல் மாணிக்க கற்களால் ஆனது என்று கூறுகிறார் கண்ணகி. உடனே பாண்டிய மன்னர் சொல்கிறார், பெண்ணே, நீ சொல்வது உண்மைதானா? உண்மையாயின் அரசிற்குரிய சிலம்பின் பரல்கள் முத்துக்கள் ஆனது முத்துக்களால் ஆனது. ஆன்றோர் நிறைந்த இந்த அவைதனிலே அனைவருக்கும் உண்மையை நான் உணர்த்துகிறேன். யாரங்கே கோவலனிடம் இருந்து பெற்ற அச்சிலம்பை இங்கே கொண்டு வா என்று அரசர் ஆணையிடுகிறார். சிலம்பை பெற்ற மன்னர் அதை கண்ணகியிடம் கொடுக்கிறார். பாண்டிய மன்னர், பெண்ணே, இதோ உன் கணவனிடமிருந்து கைப்பற்றிய சிலம்பு. கண்ணகி அச்சிலம்பை கையில் எடுக்கிறாள். கண்ணகி, நீதி தவறாதவன் என்று உன்னை கூறிக்கொள்ளும் மன்னனே, ஒரு தவறும் செய்யாத என் கணவனை கொன்றது உன் அறநெறிக்கு இழுக்கு என்று இதோ மெய்ப்பிக்கிறேன், இங்கே பார். உடனே கண்ணகி என்ன செய்கிறார்? தரையில் போட்டு அந்த சிலம்பை உடைக்கின்றாள். அச்சிலம்பில் இருந்த மாணிக்க கல் ஒன்று அரசனின் முகத்தில் பட்டு தெரிக்கிறது, விழுகிறது. பாண்டிய மன்னர் சொல்கிறார், ஆ, தவறிழைத்து விட்டேனே, பிறர் சொல் கேட்டு பெரும்பிழை செய்தேனே, யானோ அரசன், யானே கள்வன், இதுவரை என் குலத்தில் எவரும் செய்யாத பழிச்சொல்லுக்கு ஆளாகி விட்டேனே, இனிமேல் யான் உயிரோடு இருத்தல் தகுமா? இனி எனக்கு வெண்கொற்ற குடை எதற்கு? செங்கோல்தான் எதற்கு? என் வாழ்நாள் இரண்டோ இரண்டோ இன்றோடு முடிவதாக என்று பாண்டிய மன்னன் தாம் தவறாக வழங்கிய தீர்ப்பால் உண்டான பழிச்சொல்லுக்கு அஞ்சி அரியணையிலிருந்து தரை வீழ்ந்து இறந்து படுகிறார். அதாவது நீதி தவறாத அரசர்கள் வாழ்ந்த நம் நாட்டில் பாண்டிய மன்னர் சிறிதும் விசாரிக்காமல் செய்த ஒரு பிழ ஒரு சின்ன பிழையால் அவருடைய உயிரையே இழக்க நேரிடுகிறது. இதுதான் இந்த பாடப்பகுதி. இந்த கண்ணகன் கோவ கண்ணகி கோவலன் பாடப்பகுதியில் தன்னுடைய முன் ஊழ்வினை காரணமாக தன் சொற்று ப சொந்த பங்களெல்லாம் இழந்து பிழைக்க வந்த நகரத்தில் அவன் கணவன் கொல்லப்பட்டதால் மன்னன் என்றும் பாராமல் நீதி கேட்டு சென்று நீதியை பெற்ற கண்ணகி தான் இந்த நிலை நீதியை நிலைநாட்டிய சிலம்பு என்ற தலைப்பில் நமக்கு இந்த பாடப்பகுதி கொடுத்துருக்குறாங்க. அருமையான பகுதி. இந்த பகுதியை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வகுப்புலையும் பார்க்கலாம். நன்றி.